Canada நாட்டில் ஒப்பனை கலைஞராக பணிபுரியும் இளம்பெண் ஒருவர் தன் முகத்தில் பல்வேறு தோற்றங்களை காணும் வகையில் ஒப்பனை செய்து கொண்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
என்ன என்ன எழவி அது?
என்ன மூஞ்சில மூக்கையும் காணா முடியும் காணா?
இருக்கு இருக்கு.
பேச்சு சத்தம் கேக்குது, வாய காணா.
யோ, மூஞ்சி இங்க இருக்கியா?
இருக்கா இருக்குன்னு எழுதி போடுங்கடா, வலிச்சு எடுத்த மாதிரியே இருக்கு.
வான்கூவரை சேர்ந்த மிமி சாய் என்ற இளம்பெண் இந்த ஒப்பனையை செய்திருக்கிறார். இதனை செய்து முடிக்க 8 மணி நேரம் ஆனதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஹாய் சின்ன மாமா.
அந்த பெண்ணின் இந்த வித்தியாசமான முக ஒப்பனை வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பேரால் பகிரப்பட்டு வருகிறது.
இது ஆறா விட்ட பின்னாடி சர்க்கோஸ் குரங்காட்டம்.
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
வெளியிட்டுள்ள அறிக்கையில், கொரோனா தொற்று பரவிய காலத்தில் வயது வாரியாக அனைவருக்கும் தடுப்பூசி செலுத்த வேண்டும் என மத்திய அரசு கூறியபோது அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவரான மு.க. ஸ்டாலின் தடுப்பூசி போட்டுக் கொள்வதால் பின்விளைவுகள் ஏற்படும் என பொதுமக்களை அச்சுறுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
என்ன பாட்டிலே சிக்னலா?
என் பாசஞ்சரை நான் தான்டா காப்பாத்தணும், வேற யாரு காப்பாத்துவா?
தானும் மற்ற அமைச்சர்களும் தடுப்பூசி போட்டுக் கொண்டு வெளிப்படைத்தன்மையோடு ஆட்சி நடத்தியதாக கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி,
வீணா என்னை குலகரன் ஆக்கிறாத, போயிரு.
திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் தடுப்பூசி தயாரிப்பது தொடர்பாகவும் கொள்முதல் செய்வது தொடர்பாகவும் பல்வேறு கதைகளை கூறியதாக குற்றம் சாட்டியுள்ளதோடு தடுப்பூசி செலுத்துவதில் திமுக அரசுக்கு திட்டமிடல் இல்லை என குற்றம் சாட்டினார்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எனவே ஒன்றிய அரசிடமிருந்து பெறப்பட்டுள்ள தடுப்பூசிகள் குறித்தும் யாருக்கெல்லாம் தடுப்பூசி செலுத்தப்பட்டது என்பன பற்றி தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில்
அவதூறாக பேசிய வழக்கில் பாஜகவின் ஹெச் ராஜாவுக்கு முன்பிணை வழங்க மறுத்து உயர்நீதிமன்ற கிளை உத்தரவிட்டுள்ளது. தற்போது இந்த வழக்கில் திருமயம் கீழமை நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த குற்றப்பத்திரிகையில் வழக்கில் காவல்துறையினர் என்னை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருப்பதற்காக முன்பிணை வழங்கி உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார்.
உங்களால் ஒரு உங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருங்க.
இந்த வழக்கு நீதிபதி சந்திரசேகரன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிமன்றம் காவல்துறையை அவதூறாக ஹெச் ராஜா பேசியுள்ளதாக கூறிய நீதிபதி, கீழமை நீதிமன்றம் சம்மன் தான் அனுப்பியுள்ளது, எனவே சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என கூறி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
மாடியில் ஆள் நிக்குதா? கேட்ல பின்னால் ஆள் நிக்க வச்சிருக்கல, வச்சியா? ஊரே வரப்போதுடா போடுறதுக்கு.
பாரதிய ஜனதா கட்சியை மதவாத சக்தி என குறிப்பிடுவது சரியல்ல என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திற்கு கூடுதல் தடுப்பூசிகள் கிடைக்க ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் தமிழ்நாட்டிற்கு தடுப்பூசி வழங்குவதில் ஒன்றிய அரசு விரைவாக செயல்பட்டு வருவதாகவும் கூறினார்.
டேய், மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன கொலகாரனாக்காத.
அதிமுகவுடன் கூட்டணி தொடர்கிறது எனவும் உள்ளாட்சித் தேர்தல் நிலைப்பாடு குறித்து தேர்தல் அறிவித்தவுடன் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சித்தாந்த அடிப்படையில் பாஜக திமுக இடையில்தான் போட்டி உள்ளதாக கூறினார்.
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
சசிகலா எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அதிமுகவை அசைக்க முடியாது என இணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
ஏண்டா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆக்கலான்னு ட்ரை பண்ண, குறுக்க வந்து கெடுத்துட்டியடா.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான செய்தியை சசிகலா பரப்பி வருவதாகவும், எவ்வளவு பெரிய தவறான செய்தியை பரப்பினாலும் அதிமுகவை வீழ்த்த முடியாது எனவும் தெரிவித்தார்.
யார் சொத்து?
இது உங்கள் சொத்து.
என் சொத்தை நீ விற்கலாமா?
முடியாது.
இன்னொரு வாட்டி உன்னை இந்த ஏரியால பார்த்தேன், கை கால் ஒண்ணும் இருக்காது. போடா.